ரேஷியோ எப்படின்னா முப்பது நர்ஸுக்கு அஞ்சு டாக்டர் இருப்பாங்க. அப்போ நர்ஸோட எண்ணிக்கை தான் அதிகமாக தேவைப்படுது. அவங்க செவிலியர்லாம் நீங்கள் நார் நார்மலாக நினைக்கிற மாதிரிலாம் சம்பளம் கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச செவிலியர் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ மலேசியாவில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட த்ரீ லேக்ஸ் கிட்ட ஏர்ன் பண்ணுறாங்க மந்த்லி. ஒரு டாக்டரோட ஆவரேஜ் சம்பளம் எவ்வளோ நினைக்கிறீங்க MBBS முடித்தா? ஃபார்ட்டி தௌசண்ட் தான். நிறைய பேர் அதுவே தெரியாது. நம்ம வந்து ஒரு மாயத்தில் இருக்கிறோம். என்னென்னா டாக்டர் படிச்சுட்டா செட்டில் ஆயிடுவோம்னு. ஆக்சுவலாக இப்போ இருக்க காலகட்டத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும். MBBS முடித்தோன்னா ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் சேரும்போது அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு நீங்கள் சேரும்போது ஒரு நாற்பதாயிரம் தான் இருக்கும். அதுவே நீங்கள் இன்னுமே காலகட்டத்துக்கு எம்பிபிஎஸ்ஸுமே கூட எம்எஸ் எம்டி ஏதாச்சும் நீங்கள் படிச்சிருக்கணும். அப்போ அட்லீஸ்ட்டு இந்த துறைக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி, டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பத்து வருஷம் நான் படிக்க தான் போகிறேன் அப்படின்னு ஒரு மனநிலையில் ரெடி ஆகிட்டு வந்தால் தான் இந்த துறைக்குள்ளே போக முடியும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எம்பிபிஎஸ்லேயே உள்ளே போய் நம்ம படித்து முடித்தோன்னே வேலைன்னு கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ ஃபாரின் கிராஜுவேட்டு எஃப்எம்ஜி எழுதிட்டு இருக்கிறவங்களே பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க டாக்டர்ஸ். மற்ற நிறையா இப்பயுமே வருஷத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் டாக்டர்ஸ் வெளியாகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ சொன்ன கியூபா ரேஷியோ கொஞ்ச நாள்லேயே வந்துடும், ஹண்ட்ரடுக்கு ஒரு டாக்டர்னு வந்துடுவாங்க. அதை நான் சொல்கிறேன். என்ன படிப்பு, படிப்போட விஷயமே என்ன நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. MBBS தான் கேடர்னு நினைக்கிறீங்க. ஆனால் Nursing வந்து MBBS நிகராக சம்பாதிக்கிறாங்க, அதுக்கு மேலேயுமே சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி புரிதல், எந்தெந்த படிப்பில் என்னென்ன மைனஸ் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது, ஃப்யூச்சரில் எதுக்கு ஸ்கோப் இருக்குது, எதை படித்தா. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப காலங்கள் படித்து அதை வீணாக்கிடக்கூடாது.